Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாமக்கல் விஜய் பயணம் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. இன்று தொலைக்காட்சியில் இரண்டு சிறுவர்கள் நாங்கள் விஜய் அண்ணாவை பார்ப்பதற்கு நாமக்கலுக்கு வந்திருக்கிறோம், அருகே அருகிலிருந்து ஒரு சிற்றூரிலிருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் காலையில் உணவு உண்ணவில்லை. விஜய் அண்ணாவை பார்ப்பது மட்டும் போதும், எங்களுக்கு உணவு தேவையில்லை. எப்படியாவது பார்த்துவிட்டு போவதற்கு இரவிலே வந்துவிட்டோம், எங்களுக்கு உணவு தேவையில்லை. இதற்கு பின்னால் உள்ள விஷயம், எங்களுக்கு படிப்பு தேவையில்லை, எங்களுக்கு பண்புகளும் தேவையில்லை, விஜய் அண்ணா மட்டும் பார்த்தால் போதும். இப்படி ஒரு மாணவர் சமூகம் உருவாகி இருக்கிறது. அந்த தொலைக்காட்சியில் அந்த மாணவர் பேசுகிறார். பதினைந்து வயதை கண்டிப்பாக நிரம்பி இருக்காது. இந்த இளைஞர், இளைஞர் என்று சொல்லுவதா சிறுவன் என்று சொல்லுவதா, விஜய் அண்ணாவை பார்த்தே தீர வேண்டும், இதற்காக எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் போவேன். இப்படி பல பேர் பேசியதை பார்க்க முடிந்தது, கேட்க முடிந்தது. பல ஆண் பல பெண்கள் பேசியதையெல்லாம் நாம் பார்க்க முடிந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது பள்ளி சிறுவன் பேசுகிறார், இதை நம்மால் பார்க்க முடியவில்லை. அவர்களை குற்றம் சொல்லுவதா, இல்லை அவர்களை பெற்றவர்களை குற்றம் சொல்லுவதா? பெற்றோர்கள் சரியாக வளர்த்திருந்தால் இந்த பதினைந்து வயது பள்ளி மாணவன், அது பதினாறு வயது பதினேழு வயது மாணவன் இரவிலே வந்து விஜயை பார்ப்பதற்கு பட்டினியாக படுத்து கிடக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு சினிமா மோகம், பாலியல் கவர்ச்சி இந்த சினிமாக்காரர்களை நோக்கி இந்த இளைஞர்களை இழுத்து கொண்டு போயிருக்கிறது. இதை பார்க்கிற சமூகம் இந்த பண்பட்ட சமூகமா? கடலூரில் விஜய் தியேட்டரில் தோன்றுகிற பொழுது தன்னுடைய மனைவி மனைவியாக போகிறவளுக்கு தாலி கட்டுகிறார். இது செய்தி. இப்பொழுது நாமக்கல்லுக்கு அந்த மாணவர்கள் இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். விஜய் ரசிகர்கள் நாங்கள் மிக கொடூரமானவர்கள். இருபத்தி ஆறு ஆட்சி, விஜய் ஆட்சி, டிவிகே ஆட்சி என்று இந்த இளைஞர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் தமிழ்நாடு முழுக்க இதே நிலைமை நீடித்தால் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் மூட வேண்டி வரும். அரசியல் மயப்படுத்த வேண்டியது மாணவர்களுக்கு அவசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சி அமைந்ததற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தி போராட்டம் காரணம். மாணவன் நினைத்தால் மாற்றி காட்டுவான். அஸ்ஸாமில் பிரபுல்லா மகந்தா என்கின்ற மாணவன் முதலமைச்சராக மாறிப்போனார். காரணம், நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் அஸ்ஸாமில் மண்ணின் மைந்தர்கள், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வியாபாரத்திற்காக, அந்த மண்ணை சுரண்டுவதற்காக வந்தேரி கூட்டம். வந்தேரி கூட்டம் என்றால் வடக்கன்ஸ், தெற்கன்ஸ் அல்ல, தெற்கு பக்கம் உள்ளவர்கள் அல்ல. தெற்கு பக்கம் உள்ளவர்கள் கூலிகள் தான், வடக்கு பக்கம் உள்ளவர்கள் தான் கூலிகளாகவும் இருப்பார்கள், கோடீஸ்வரர்களாகவும் இருப்பார்கள், குஜராத்திகளாகவும் இருப்பார்கள், மார்வாடிகளாகவும் இருப்பார்கள். இந்த அரசியல் அஸ்ஸாமை புரட்டி போட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியலே தெரியாத மாணவர்கள் இவர்கள். விஜய் அண்ணாவைத்தான் தெரியும், விஜய் அண்ணாவினுடைய கதாநாயகிகளைத்தான் தவறும். கீர்த்தி சுரேஷ், திரிஷா போன்ற கதாநாயகிகளை மட்டும் தெரிந்த இந்த இளைஞர்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டு சமூக மாற்றத்தை நிகழ்த்த போகிறார்களா? இது நமக்கு ஆயிரத்தி எட்டு கேள்விகளை எழுப்புகிறது. மாணவர்கள்தான் நேபாளத்தில் ஊழல் அரசை ஓடவிட்டார்கள். ஆனால் விஜய் ரசிகர்கள் ஊழல் ஆட்சியை ஒழிப்பார்களா? எப்படி ஒழிக்க முடியும்? ஒழிப்பதற்கான திட்டம் என்ன? திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக ஆட்சியை மாற்றம் செய்வதற்கான என்ன எதிர்கால திட்டம் வைத்திருக்கிறார்? அப்படி எதுவுமே தெரியவில்லை. தொடர்ந்து சுற்றுப்பயணம், அவருடைய இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு காரில் கருப்பு கண்ணாடிகள் ஒட்டப்பட்டிருக்கு. அதுவே முதல் சட்டவிரோதம்.
இந்தியாவில் கருப்பு கண்ணாடிகள் அகற்றப்பட்டு விட்டது. அதில் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் பயணிக்கிறார்கள் என்ற காரணத்தினால் கருப்பு கண்ணாடிகள் அகற்றப்பட்டு உள்ளே இருக்கிறவர் வெளியே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதுதான் சட்டம். டெல்லியிலே நடந்த பாராளுமன்ற தாக்குதலுக்கு பிறகு. ஆனால் விஜயினுடைய அந்த வெளிநாட்டு கார், விலை உயர்ந்த கார் கருப்பு கண்ணாடிகளால் ஒட்டப்பட்டிருக்கிறது. விஜய் உட்கார்ந்திருக்கிறாரா அல்லது படுத்திருக்கிறாரா அல்லது உறங்குகிறாரா சாப்பிடுகிறாரா, உள்ளே யார் யார் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கருப்பு கண்ணாடிக்கு உள்ளே இருப்பவர்கள் வெளியே பார்க்க முடியும், வெளியே இருப்பவர்கள் உள்ளே பார்க்க முடியாது. இதுவே ஒரு பெரிய சட்டவிரோதம். விஜய் கூடுகிற இடங்கள் என்பது அரசு வகுத்து கொடுக்காத, அரசு சொல்லாத, அரசு திட்டமிடாத விமான நிலையத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தான் கூடுகிறார்கள். இப்போ இவருக்கு பல விதிமுறைகளை மீறியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பட்டும் படாமலும் தட்டும் தடாமலும் திமுக இவரை இன்னும் வேகப்படுத்தக்கூடாது, இன்னும் வேகப்படுத்தக்கூடாது, இன்னும் இவரை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்று திமுக அரசு நினைக்கிறது. இதன் விளைவாக அவர் மீது கடுமையான வழக்குகள் பதியப்படவில்லை. திருச்சி விமான நிலையத்தில் தடுப்பு பேரிகார்டுகள் உடைக்கப்பட்டது ரசிகர்களால், அதற்கு வழக்கு பதியப்படவில்லை. அவர் செல்லுகிற இடங்களில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுகிறதா ஏற்படவில்லையா, நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது, இதெல்லாம் இந்த அரசு கவனமாக கையாளவில்லை. அவரை மீண்டும் மீண்டும் சீண்டினால் திமுக பக்கம் அதிகமாக சீண்டுவார். ஆமாம், அடக்கி வாசிப்போம், அவரும் அடக்கி வாசிப்பார். இப்படி இரண்டு பேருக்குள் ஏதோ எழுதப்படாத ஒப்பந்தம் ஒன்று உருவாகி இருக்கிறது. திமுகவுடைய அமைச்சர்களை பற்றி பேச ஆரம்பித்து விடுவாரோ, ஒருவேளை திமுகவுடைய ஊழலை பற்றி பேச ஆரம்பித்து விடுவாரோ என்று திமுக அடக்கி அடக்கி வாசித்து கொண்டிருக்கிறது. விஜயம் திமுக அமைச்சர்களை பற்றி பேசுவதே இல்லை, திமுக அரசாங்கத்துடைய ஊழல்களை பற்றி பேசுவதே இல்லை. அண்ணாமலை செய்த அரசியலில் பாதி கூட செய்வதில்லை. அண்ணாமலை மிரட்டலுக்கு பயன்படுத்தி தன்னை வளர்த்து கொண்டார். ஆனால் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள், விஜயை சுற்றி இருப்பவர்கள் விஜயை இன்னும் கொம்பு சீவி விடவில்லை. விஜய் ஒரு வகையான திமுக மீது மிக மிக மென்மையான அணுகுமுறைகளைத்தான் பயன்படுத்துகிறார் என்பதுதான் இன்று பேசப்படுகிற செய்தியாக இருக்கிறது.
திமுகவுடைய ஆதி அந்த ஊழல்களை மக்களிடம் சொன்னால் அது இன்னும் பெரிய அளவில் அடுத்த தலைமுறைக்கு பெரிய அளவில் அது பயன்படும். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த பொழுது இதே போன்று மாட்டு வண்டி கட்டி கொண்டு வந்த கூட்டம் எம்ஜிஆரை பார்ப்பதற்கு இரவிரவாக காத்து கிடந்தார்கள், கொட்டு மழையில் காத்து கிடந்தார்கள். அதே கூட்டம் எம்ஜிஆர் செய்த பெரும் பாவம் திமுகவை ஆட்சியிலே அமர்த்தியது, கருணாநிதியை முதலமைச்சராக அமர்த்தியது. அதற்கு பிறகு தன்னை முதலமைச்சராக்குவதற்காக அதிமுக அரசியலை உருவாக்கினார். அதிமுக அரசியலை உருவாக்கி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பிய எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் தமிழ்நாடு முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம், பட்டி தொட்டியெல்லாம் சென்று சுற்றி வந்தார். அப்பொழுது மக்கள் மாட்டு வண்டியை கட்டி கொண்டு இரவிரவாக காத்து கிடந்தார்கள். கொட்டும் பனி, உணவில்லாமல் முழுமையாக எம்ஜிஆரை பார்த்து விட வேண்டும், ஒரு முறையாவது பார்த்து விட வேண்டும். இந்த சினிமா மோகத்தை எம்ஜிஆர் அறுவடை செய்தாலும் இந்த மக்களை ஏமாற்றவில்லை. காரணம், இந்த பக் மக்கள் தன் மீது வைத்திருக்கிற உள்ளன்புகளை, உண்மையான அன்புகளை நாம் ஏமாற்றக்கூடாது, இவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று எம்ஜிஆர் மனசாட்சிகளை தட்டிக்கொண்டே இருந்தார். இன்று மனசாட்சியே இல்லாத மனிதர்கள்தான் விஜயை சுற்றி அதிகாரத்தை எப்படி தட்டி பறிப்பது, ஆட்சி அதிகாரத்திலே எப்படி அமர்வது என்று அந்த யோசனை மட்டும்தான். ஆதவ் அர்ஜுனா லாட்ரி மார்ட்டின் மருமகன், பல லட்சம் கோடிகளுக்கு சொந்தக்காரர், திமுகவுடைய சபரீசனோடு நெருக்கமாக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும், டெல்லியிலே ஒரு அதிகார மையமாக வேண்டும், தன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும், தன்னுடைய பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை காப்பாற்றுவதற்கு அரசியல் வேண்டும். அதுதான் சபரீசனிடமிருந்து திருமா வழியாக விஜயிடம் வந்து சேர்ந்திருக்கிறார். அதிமுகவுடைய கதவுகள் அடைக்கப்பட்ட பிறகு அவர் விஜய் கட்சியிலே இணைந்திருக்கிறார். இந்த லாட்ரி மருமகன் எப்படி மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு அவர்களை உயர்த்துவதற்கு கல்வியில், பொருளாதாரத்தில், சுயமரியாதையில் உயர்த்துவதற்கு என்ன திட்டத்தை வைத்து கொண்டிருக்கிறார்? இவர் திட்டம்தான் விஜய் பயன்படுத்துகிற திட்டம். விஜய்க்காக நூற்றுக்கணக்கான பேர்களை வைத்து வாய்ஸ் ஆஃப் காமன் என்கின்ற ஒரு டேட்டா பேஸ் ஒரு சமூக வலைதளங்களுக்கு செய்தி கொடுக்கிற ஒரு ஒரு நிறுவனத்தை விஜய்க்காக நடத்தி வருகிறார். தினம் மாதம் பல கோடிகளை செலவு செய்கிறார். என்ன காரணத்திற்காக? விஜய் எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தால் நாமும் ஒரு அமைச்சராகிவிடலாம். சபரீசனிடமிருந்து அமைச்சராக முடியவில்லை, திருமாவிடம் வந்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக முடியவில்லை. இப்படி பல எதிர்கால திட்டங்களோடு அமைச்சரவையிலே இடம்பெற வேண்டும், அமைச்சராக வேண்டும், மாநில அமைச்சராக வேண்டும், மத்திய அமைச்சராக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று அவரை சுற்றி இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி, இப்படி பல பேர் மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் மக்களுக்கு தலைவராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இதுதான் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, செங்கோட்டை நத்தம் விஸ்வநாதன் இவர்களுடைய கொள்கையும் இதுதான். பல லட்சம் கோடிகள் வெளிநாடுகளிலே பதுக்கப்பட்டு விட்டது. அதே பட்டியலில் விஜயும் விஜயை சுற்றி இருப்பவர்களும் அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்திலே இருக்க வேண்டும். சபரீசனிடம் கிடைக்காத அந்த அதிகாரத்தை, திருமாவிடம் கிடைக்காத அந்த அதிகாரத்தை நாம் அமர்ந்து அழகு பார்க்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காக மட்டுமே விஜய் இயக்கப்படுகிறார். விஜய்க்காக பல கோடிகள் குவிக்கப்படுகிறது. இதை தாண்டி விஜய்க்குள் எந்த அரசியலும் இல்லை. விஜயை சுற்றியிருப்பவர்களிடம் எந்த அரசியலும் இல்லை. மாணவர்கள் சினிமா கவர்ச்சியால் ஈர்க்கப்படுகிற பொழுது அவர்களை பயன்படுத்தி கொள்வது தான் இப்போ இருக்கக்கூடிய விஜய் கட்சி டிவிக்கனுடைய நிலை. இந்த நிலை நீடித்தால் பல லட்சக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். காரணம், அவர்களுக்கு கல்வியை விட, அவர்களுக்கு அரசியலை விட, அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதெல்லாம் விஜய் அண்ணாவை பார்த்துவிட வேண்டும். விஜய் அண்ணா தான் எதிர்கால முதலமைச்சர். இப்படியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது தான் இவர்களுடைய வேலை. இந்த கட்டமைப்பு நீண்ட காலம், எத்தனை ஆண்டு காலம் தாக்கு பிடிக்கும்? இந்த அடிப்படை கொள்கையே இல்லாத சித்தாந்தம் எப்படி, என்ன காரணத்திற்காக இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், பிறகு புறக்கணிப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.